بسم الله الرحمن الرحيم.
لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலே குறிப்பாக விருந்தினர்களாக இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியின் சிறப்பிலே கலந்து கொள்வதற்கு சில சகோதரர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அப்படி சிறப்பு விருந்தினராக விருந்தினர்களாக வந்த அந்த சகோதரர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே வரவேற்றவனாக, ரமதான் மாதத்தின் நாம் பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு, அதிலுள்ள அதனுடைய சூட்சுமங்கள் என்ன என்பதை பற்றிய சில குறிப்புகளை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு சுட்டிக்காட்டலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ரமதான் மாதம் என்று சொன்னவுடன் நம்ம அனைவருக்கும், எல்லா மக்களுக்கும், முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக எல்லாருக்கும் என்ன நினைவுக்கு வரும்? நோன்பு என்பது நினைவுக்கு வரும். நோன்பு கஞ்சியிலிருந்து தொடங்கி எல்லாம் நினைவுக்கு வரும். நோன்பு அனைவருக்கும் நூறு முக்கியமான விஷயம் நினைவுக்கு வருகிறது. இப்போ இந்த இந்த நோன்பினுடைய தத்துவம் என்ன, எதற்காக இந்த நோன்பு? இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் திருக்குறளிலே இறைவன் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கையாளர்களே, எவ்வாறு உங்களுக்கு முன்பிருந்த சமுதாயங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இந்த நோன்பு பிடிப்பதன் மூலமாக நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக, இறை நெருக்கம் உடையவர்களாக, இறை நல்லுணர்வு பெற்றவர்களாக மாறலாம். அப்ப இந்த நோன்பினுடைய நோக்கம் தக்குவா, அதாவது இரையச்சம், இறை நெருக்கம், இறை உணர்வு பெற்ற நன்மக்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. இப்போ அடுத்து நமக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ இந்த தக்குவா, அந்த இறை உணர்வு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அதை அறிஞர்கள் சொல்லுவார்கள், முழுமையாக இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை. இறைவனுடைய ஏவல்கள் என்னென்ன கட்டளைகளை கட்டளைகள் இறைவன் தந்தானோ அதை ஏற்று நடப்பது, எதை விட்டு தவிர்த்து நடக்க வேண்டும் என்று இறைவன் சொன்னானோ அதை விட்டு தவிர்த்து நடப்பது, இது ஒரு அடிப்படையாக சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் இந்த நோன்பின் சிறப்பை பற்றி, இந்த நோன்பினுடைய முழு பலனை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆழமான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷரபஹு. ஒரு மனிதன் நோன்பு பிடிக்கிறான். நோன்பு என்று சொன்னால் அதிகாலையிலிருந்து உதய சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி இந்த விடிவெள்ளி நேரத்திலிருந்து தொடங்கி சூரியன் மறைகின்ற வரை, இப்பொழுது நம்ம நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் உண்ணாமல் இருக்க வேண்டும், பருகாமல் இருக்க வேண்டும், அதே போல உடலுறவு கொள்ளாமல் இருக்க வேண்டும். அவருக்கு அனுமதிப்பட்ட அனுமதிக்கப்பட்ட அவருடைய துணை இருந்தால் கூட இந்த உறவில் ஈடுபடக்கூடாது. இது மூன்று அடிப்படையான விஷயங்கள். இந்த அடிப்படையிலே தன்னை தடுத்துக் கொள்ள வேண்டும். யாருக்காக என்று சொன்னால் இறைவனுக்காக. இது நோன்புடைய அடிப்படை அம்சம். இந்த விஷயத்தை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. இதை வைத்துக்கொண்டு நபிகளார் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒருவன் நோன்பு பிடிக்கிறான், உண்ணவில்லை, பருகவில்லை, உறவு கொள்ளவில்லை, ஆனால் அவன் பொய்யான பேச்சுக்கள், அதே போல மோசடியான செயல்பாடுகள், பொய்யான பேச்சு, மோசடியான செயல்பாடுகள், இதை ஒருவன் விடவில்லை என்று சொன்னால் அவன் பசித்திருப்பது, தாகித்திருப்பது, உறவு கொள்ளாமல் இருப்பதிலே இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்ப பாருங்க இந்த தத்துவம் எப்படி போகுதுன்னு. அப்ப உண்ணாமல் பருகாமல் உறவு கொள்ளாமல் இறைவனுக்காக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை கோட்பாடு. இப்ப அதனுடைய ஆழ்ந்த தத்துவம் என்ன நபிகளார் சொல்கிறார்கள், அதனுடைய விளைவு எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒருவன் பொய்யான பேச்சுக்கள், மோசடியான செயல்பாடுகள், இதை விடக்கூடிய பண்பு அவனுக்கு வர வேண்டும். இதை நோன்பு அவனுக்கு தர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பண்பு ஒருவனுக்கு இல்லை என்றால் அவன் உண்ணாமல் பருகாமல் இதே போல இந்த உறவுகள் இவைகள் கொள்ளாமல் இருப்பதிலே இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்ப இது பசி பட்டினி ட்ரைனிங் இல்லை, ஒரு ஆன்மீக ஒரு ஒழுக்க விழுமியத்தின் மேம்பாட்டிற்கான ஒரு பயிற்சி இந்த நோன்பிலே கிடைக்க வேண்டும் என்று சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அப்ப இறை தக்குவா என்பது ஒரு ஆழமான கருத்தை பதிவு செய்கிறது என்பதை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தக்குவா என்ன செய்யும், தக்குவாவின் வெளிப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும்? திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான், தக்குவா என்று சொல்லக்கூடிய இந்த இறை உணர்வு என்பது ஒரு மனிதன் ஒரு சக மனிதனோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களிலும் வெளிப்பட வேண்டும், அவனுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ள அந்த தொடர்பிலும் அது வெளிப்பட வேண்டும். இது எவ்வாறு வெளிப்பட வேண்டும்? திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், சாரிஉ இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ சமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். இறைவன் மக்களை அழைக்கிறான், மனிதர்களை நீங்கள் விரைந்து வாருங்கள், வேக வேகமாக வாருங்கள். எதை நோக்கி நீங்கள் வர வேண்டும் என்றால் இறைவனுடைய பாவ மன்னிப்பின் மன்னிப்பின்பால் விரைந்து வாருங்கள். இறைவனுடைய பாவ மன்னிப்பின்பால் விரைந்து வாருங்கள். அதே போல வானம் பூமி அளவுக்கு விசாலமான இறைவனின் சொர்க்கத்தின்பால் விரைந்து வாருங்கள் என்று சொர்க்கத்தை நோக்கி இறைவன் மறு இறந்த பிறகு உள்ள வாழ்க்கையிலே வெற்றியை அடையுங்கள் என்று அழைக்கிறான். அழைத்துவிட்டு சொல்கின்றான், உஇத்தத் லில் முத்தகீன். இந்த சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு, சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய பரிசு தக்குவா உடையவர்களுக்காக உள்ளது. இந்த தக்குவா என்ற வார்த்தையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்ப தக்குவா என்றால் இறை உணர்வு, இறை அச்சம் என்ற இந்த கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. இப்ப தக்குவா உடையவர்களுக்காக இந்த சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு இறைவன் சொல்லி காட்டுகின்றார். இந்த தக்குவா உடையவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள்?
இறைவன் சொல்லுகின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. அவர்கள் தாங்கள் வளமான ஒரு சூழலில் இருந்தாலும் இறை இறைவனுடைய பாதையிலே மக்களுக்கு பொருளை செலவழிப்பார்கள். வறுமையில் இருந்தாலும் பொருளை செலவழிப்பார்கள். வளமாக இருந்தாலும் இறைவனுடைய பாதையிலே ஏழைகளுக்கு பொருட்களை செலவழிப்பார்கள், வறுமையில் இருந்தாலும் செலவழிப்பார்கள். அப்ப இறைவனுடைய பாதையிலே ஏழைகளுக்கு உதவுதல் என்ற விஷயத்திலே பொருளை செலவழிக்கக்கூடிய இந்த செயல்பாட்டை எல்லா காலங்களிலும் ஒருவன் செய்து கொண்டிருப்பான். இப்படி இறைவனுடைய பாதையிலே ஏழைகளுக்கு உதவக்கூடிய பொருள் செலவழிப்பு என்பது இவன் தக்குவா உடையவன் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது என்பதை சொல்லி இந்த வசனம் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இது ஒரு பண்பு. அப்ப இந்த இறையச்சம் இன்னும் என்ன பண்பை தர வேண்டும்? இறைவன் சொல்லி காட்டுகின்றான், வல் காதிமீனல் கைத வல் ஆஃபின அனின்னாஸ். அவர்கள் தங்களுக்கு கோபம் ஊட்டப்பட்டால், யாராவது அவங்கள்ட்ட தப்பா நடந்துக்கிறாங்க, தப்பா நடந்தா தான் கோபம் வரும், அப்படித்தானே? சும்மாவே நம்ம கோபப்பட்டோம்னு சொன்னா நம்ம தான் தப்பு செய்யறோம்னு அர்த்தம். நம்மளை கோபம் ஊட்டுவார்கள் ஏதாவது தவறாக நடந்து. கோபம் ஊட்டக்கூடிய சூழல் ஏற்பட்டு கோபப்படுவது நியாயமாக இருந்தாலும் அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பண்புடையவர்களாக இருப்பார்கள். பக்குவம், ஆன்மீக பக்குவம், கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதே போல அவர்கள் மற்றவர்கள் தங்களுக்கு எதிராக குற்றம் குறைகள் எதையாவது செய்திருந்தால் அதை மன்னித்து மறந்து விடுவார்கள். அப்போ சக மனிதனை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். கோபம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்து கோபப்படுவது நியாயமாக இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள். மேலும் கோபத்தை கட்டுப்படு கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மக்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்து மறந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட நற்பண்புகளுக்கு உரியவர்களாக இருப்பவர்கள் தான் தக்குவா உடையவர்கள். இந்த தக்குவா என்ற பண்புதான் நோன்பின் மூலமாக பெற வேண்டிய பலன் என்று திருக்குர்ஆன் சொல்வதை நம்ம இந்த வசனத்திலே பார்க்கிறோம். அதே போல இந்த தக்குவா என்றால் என்ன? இன்னொரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், நீதமாக நடப்பது, நீதிக்காக நிற்பது, அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பது தக்குவாவின் வெளிப்பாடு என்று சொல்லித் தருவதை பார்க்கிறோம். திருக்குர்ஆன் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த். நீங்கள் இறைவனுக்காக நீதிக்காக உறுதியாக நில்லுங்கள். வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தாதிலு யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. ஒரு சமுதாயத்தின் மீது உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் காழ்ப்புணர்ச்சி இருந்தால், ஒரு வெறுப்பு இருந்தால், அவர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அவர்களுக்கு அநீதி செய்வதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம். எப்படி பாருங்க வசனம். ஒருவர் மீது உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், அவர்கள் மீது ஏதோ ஒரு காரணத்தினால் இருக்கக்கூடிய வெறுப்பு அவர்களுக்கு அநீதி செய்வதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம், அது பெரிய தவறாகும்.
நீங்கள் நீதமாகவே தான் நடக்க வேண்டும். நீதமாக நடப்பதுதான் இந்த இறையச்சம் தக்குவா என்பதன் வெளிப்பாடு, அதற்கு நெருக்கமானது என்று இறைவன் சொல்லி தருவதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், பொருளாதார சுரண்டல், வட்டி, இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் நீங்கள் தக்குவா உடையவர்களாக இருந்தால். அப்ப தக்குவா உடையவர்களாக இருந்தால் வட்டிக்கு எதிராக குரல் கொடுக்க கொடுக்கக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை மீறி வட்டியில் ஈடுபட்டால் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் எதிராக போர் பிரகடனம் செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறீர்கள். அப்ப இஸ்லாம் வட்டிக்கு எதிராக ஒரு பெரிய போர் முரசை கொட்டுகிறது. வட்டிக்கு எதிராக செயல்படக்கூடியவன், வட்டி என்பது ஏழைகளின் பொருளை சுரண்டி பணக்காரர்கள் பணக்காரர்களாக மாறுவது. ஏழைகளை அதிகமாக ஏழையாக்கி பொருளை சுரண்டி பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரனாகக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் சுருக்கமாக சொல்ல போனால் வட்டி. இஸ்லாம் சொல்லுகிறது தக்குவா உடையவன் இதற்கு எதிராக செயல்படுவான். இப்படி பல்வேறு பரிணாமங்களில் தக்குவா என்பது வெளிப்பட வேண்டும். அதே போல திருக்குர்ஆனில் இறைவன் நோன்பின் மாண்புகளை பேசிவிட்டு அந்த நோன்பினுடைய செய்திகளை முடித்த பிறகு சொல்லி காட்டுகின்றான், நோன்பின் விளைவு எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒலா தக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கு ஒருவர் ஏமாற்றம், மோசடி, பொய், பித்தலாட்டம், லஞ்சம், லாவண்யம், பொய், வட்டி, இப்படிப்பட்ட ஏமாற்று வேலைகள் மூலமாக ஒருவருடைய பொருளை ஒருவர் ஏமாற்றி உண்ண வேண்டாம். அப்ப இப்படிப்பட்ட எல்லாம் உங்களை விட்டு நீங்க வேண்டும். இது நோன்பின் நோன்புக்கு பிறகு என்ன பண்பு உங்களிடம் இருக்க வேண்டும் என்ற வசனத்தை இந்த இடத்துல இறைவன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். ஆகவே ஏதாவது ஒரு மோசடி செய்யக்கூடிய வழியிலே அதிகாரிகளிடம் சென்று அவர்களை ஏமாற்றி வேறு ஒருவருடைய பொருளை அநியாயமாக நீங்கள் அபகரித்துக் கொள்ளக்கூடாது. அப்ப இப்படிப்பட்ட எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கியதுதான் தக்குவா என்ற விஷயம் என்பதை இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறார். அதே போல ஒருவன் பாவமான காரியத்தை செய்துவிட்டால் உடனடியாக இறைவனை நினைத்து மனது உருகி எனது பாவத்தை மன்னித்து விடு என்று இறைவனிடம் கேட்டு இறைவனோடு உள்ள தொடர்பையும் சுத்தமாக வைத்துக் கொள்வான். அப்ப மனிதர்களோடு உள்ள தொடர்பு, உதவி செய்வது, அவர்களிடம் கோபப்படாமல் இருப்பது, மன்னித்து விடுவது, மோசடி செய்யாமல் இருப்பது, நீதமாக நடப்பது என்ற பல்வேறு பரிணாமங்கள். அதே போல இறைவனிடத்திலே பாவம் செய்தால், குற்றம் செய்தால் பாவ மன்னிப்பு கேட்டு இறை நெருக்கத்தை பேணுதல், இப்படிப்பட்ட இந்த அம்சங்களை உள்ளடக்கிய விஷயம்தான் இந்த நோன்பின் விளைவாக ஏற்பட வேண்டும். இப்ப நோன்பை புரிந்து கொண்ட பிறகு அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த ரமதான் மாதத்திலே ஏன் இந்த நோன்பு பிடிக்கப்படுகிறது? ரமதான் மாதத்திற்கு ரமதான் மாதத்திற்கு என்று என்ன சிறப்பு? திருக்குர்ஆனில் இறைவன் இதற்கும் பதில் சொல்லுகின்றான். திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபிஹில் குர்ஆன். ரமதான் மாதம் என்பது எப்படிப்பட்ட மாதம் என்றால் இதில் தான் திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. சரி, திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்டதுதான் திருக்குர்ஆன் என்றால் என்ன? இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இந்த திருக்குர்ஆன் என்பது ஹுதல் லின்னாசி ஒ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், உலக மக்களுக்கு நேர்வழி காட்டியாக வந்திருக்கிறது.
மேலும் நேர்வழி, நன்மை, தீமை, வெற்றி, தோல்வி இவைகள் எது, இவைகளுடைய இவைகளை பிரித்து காட்டக்கூடிய இந்த தெளிவையும் தரக்கூடியதாக இருக்கிறது. இப்ப திருக்குர்ஆன் என்பது நேர்வழி இதுதான் என்று தெளிவுபடுத்தும். அதே போல வெற்றி எது, தோல்வி எது, நன்மை எது, தீமை எது, எது ஏற்புடையது, எது மறுக்கப்பட வேண்டும், எது ஒழுக்கம், எது ஒழுக்கமின்மை என்பதை பிரித்து காட்டக்கூடிய தெளிவையும் திருக்குர்ஆன் தருகிறது. இந்த திருக்குர்ஆன் என்று சொல்லக்கூடிய வேதத்தை இறைவன் இந்த ரமதான் மாதத்திலே முகமது நபி என்று சொல்லக்கூடிய இறை தூதர் அவர்களுக்கு இறக்கி அருளினான். யார் இந்த முகமது நபி என்று சொன்னால், இறைவன் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுவதற்கு பல்வேறு இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறார். முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் இறை தூதராக வந்தார்கள். அதற்கு பிறகு நோவா, அதற்கு பிறகு ஏபிரகாம், அதற்கு பிறகு மோசே என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம், இயேசு கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் அனைவரும் இறை தூதர்கள். இறைவனிடமிருந்து வேத செய்தியை மக்களுக்கு கொண்டு வந்தவர்கள். இப்படிப்பட்ட அந்த இறை தூதர்கள் வரிசையிலே இறுதியாக வந்த இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இறை தூதர். அப்ப இஸ்லாம் என்ற மார்க்கத்தை புதுமையாக கொண்டு வந்தவர் முகமது நபி அல்ல. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் வழியில் வந்த எல்லா இறை தூதர்களுடைய வரிசையிலே இறுதியாக வந்து இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்த வந்தவர்கள் முகமது நபி அவர்கள். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் தான் இந்த திருக்குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய வேதமாக இருக்கிறது. இந்த வேதம் ரமதான் மாதத்திலே கொடுக்கப்பட்டது. இப்ப வேதம் அவ்வளவு பெருமதியானது. மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் வெற்றி பெறுவதற்கு, இறந்த பிறகு அவன் வெற்றி பெறுவதற்கு, இறை நெருக்கத்தை பெறுவதற்கு வழிகாட்டக்கூடிய வேதம் என்ற காரணத்தினால் இந்த வேதம் கொடுக்கப்பட்ட மாதமாகிய ரமதான் கண்ணியத்துக்குரியது. ஆகவே இந்த கண்ணியத்துக்குரிய மாதத்தை நீங்கள் ஆன்மீக பயிற்சி பெறக்கூடிய நோன்பை நோற்பதன் மூலமாக கண்ணியப்படுத்துங்கள், இது உங்கள் மீது கடமை என்று இறைவன் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இதுதான் நோன்புக்கும் ரமதானுக்கும் திருக்குரானுக்கும் உள்ள இந்த தொடர்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த திருக்குர்ஆன் என்ன செய்தியை சொல்லுகிறது? திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய திருக்குரானுடைய வசனத்திலே வரக்கூடிய ஒரு முதல் கட்டளை என்னவென்று சொன்னால், திருக்குர்ஆன் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று அழைத்து, உஅபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மக்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்பிருந்த உங்கள் மூதாதையர்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்க வேண்டும் என்று ஒரு கருத்தை இஸ்லாம் பதிவு செய்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மற்ற சகோதரர்களுக்கும் சரி, இங்க இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்களுக்கும் சரி, நம்ம கேட்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி என்னவென்று சொன்னால், இறை உணர்வு உள்ள ஒரு மனிதனாக இருந்தால் நம்ம அவர்கிட்ட கேட்கிறோம், உங்களை படைத்த இறைவன் வேறு, எங்களை படைத்த இறைவன் வேறு என்று சொன்னா யாராவது ஒத்துக்குருவாங்களா? உங்களை படைத்த இறைவன் வேறு, எங்களை படைத்த இறைவன் வேறு அப்படின்னு யாராவது ஒத்துக்குருவாங்களா? யாருமே ஒத்துக்கிற மாட்டாங்க. இறை உணர்வு உள்ள அனைவரும் சொல்லுவார்கள், நம் அனைவரும் படைத்தது ஓர் இறைவன் தான் என்று. அப்ப இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், உங்களை படைத்த அந்த ஓர் இறைவன் இருக்கிறானா இல்லையா, அவனை மட்டும்தான் நீங்கள் வழிபட வேண்டும் என்ற ஒரு சிம்பிளான கருத்தை மிக முக்கியமான அடிப்படை அம்சமாக சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம்.
இப்ப இஸ்லாம் இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். இந்த வாச வாசகத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், மக்களே நீங்கள் எங்கள் இறைவனை வணங்க வேண்டும் அப்படின்னு திருக்குர்ஆன் சொல்லல. திருக்குர்ஆன் என்ன சொல்கிறது? மக்களே நீங்கள் உங்களையும் உங்கள் மூதாதையர்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள். அப்ப கேள்வி என்னவென்று சொன்னால், நீங்கள் வணங்குவது உங்களை படைத்த உங்கள் இறைவனாக இருக்க வேண்டும். நீங்கள் படைத்த எதையும் நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் அது வழிகேடாக முடிந்துவிடும், அது வழிகேடாக இருக்கும் என்று இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ நம்மை படைத்த நமது இறைவனை வணங்க வேண்டும், ஒவ்வொருவரும் உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்க வேண்டும். இதுதான் திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய நேர்வழியின் அடிப்படை இலக்கணம், அடிப்படை கட்டளையாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே போல இந்த திருக்குர்ஆன் மனிதனை பொறுத்த வரைக்கும் என்ன கருத்தை சொல்கிறது என்று சொன்னால், மனிதன் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறான். இறைவன் திருக்குர்ஆன் சொல்லி காட்டி சொல்லி காட்டுகிறான், உலகத்து கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்கள், அதாவது மனித சமுதாயத்தை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். அப்ப மனிதனுக்கு கண்ணியம் என்பது இறைவன் மூலமாக கொடுக்கப்பட்டது. அப்ப மனிதனுக்கு கண்ணியம் என்பதை மனிதன் இன்னொரு சக மனிதனுக்கு கொடுப்பதல்ல, இறைவனே மனிதனுக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த கண்ணியத்தை யாரும் மீற முடியாது. அதனாலதான் மனித உரிமை என்று வரக்கூடிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வதற்கு உரிமை, அதாவது பல்வேறு உரிமைகள், ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்கிறார்கள். அதை எழுதும் பொழுது காட் கிவன் ரைட், இறைவன் மூலமாக மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் இவைகள். இப்ப இறைவன் மனிதனை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அதற்கு பிறகு இறைவன் சொல்லி காட்டுகின்றான், மனிதனுக்கு அடிப்படையில் ஒரு கண்ணியம் இருக்கிறது, ஆனால் இறைவனுக்கு மிக நெருக்கமானவன் யார் என்று சொன்னால் யார் அதிகம் தக்குவா உடையவனோ அவன் தான் நெருக்கமானவன். அப்ப இந்த தக்குவா, இந்த நோன்பின் மூலமாக பெறக்கூடிய அந்த இறை உணர்வு, அதை தக்குவா என்று நம்ம பேசுறோமா இல்லையா? இந்த தக்குவா யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவன் தான் இறைவனுக்கு நெருக்கமானவன். மறுமையிலே வெற்றி என்று சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய வெற்றியை பெறக்கூடியவனாக இருப்பான். திருக்குர்ஆன் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன்னாஸ், மனித சமுதாயமே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் ஓர் ஆண் ஓர் பெண்ணிலிருந்து படைத்தோம். அப்ப மனித சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு மத்தியிலும் ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லா மனிதர்களும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். நீங்கள் உயர்ந்த குலம் என்றால் நாங்கள் உயர்ந்த குலம், உங்களை தாழ்ந்த குலம் என்று ஒருவன் சொன்னால் சொல்லக்கூடியவனும் தாழ்ந்த குலம் தான். எல்லாரும் ஒரே குலம், ஓர் தாய் ஓர் தந்தை இருந்து படைக்கப்பட்டார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றார். ஆகையினால் தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறப்பினால ஏற்றத்தாழ்வு என்று சொல்லக்கூடியது இந்த ஒரு கோட்பாடே கிடையாது. தீண்டாமை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இஸ்லாத்திலே ஒருவன் வந்தான் என்று சொன்னால் அப்படியே மாயமாக மறைந்துவிடும் என்பதை நீங்கள் நிதர்சனமாக பார்க்கிறீர்கள். இறைவன் சொல்லி காட்டுகின்றான், கபாயில, உங்களை பல கோத்திரங்களாக குலங்களாக ஆக்கி இருக்கின்றோம், ஏனென்றால் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் அறிந்து கொள்வதற்காக. அடுத்து இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹி அத்துக்காக்கும், உங்களிலே மிக கண்ணியத்துக்குரியவர் யார் என்றால், ஏற்கனவே நம்ம சொன்னோம், உலகது கர்ரம்னா பனியாதம், மனிதனை இறைவன் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். இந்த இடத்துல இறைவன் சொல்லுகின்றான், உங்களிலே மிக அதிகமாக கண்ணியத்துக்குரியவர் யார் என்று சொன்னால் அத்துக்காக்கும், உங்களிலே அதிகம் தக்குவா உடையவர் யாரோ அவர்தான். அப்ப தக்குவா என்று சொல்லக்கூடிய இந்த அம்சம்தான் இறைவனுக்கு மனிதன் கொடுத்த கண்ணியத்திலிருந்து இன்னும் உயர்ந்த கண்ணியம் என்று சொல்லக்கூடிய இறைவனிடம் வெற்றி என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை பரிசாக பெறக்கூடிய அந்த அந்தஸ்து வர வேண்டும் என்றால் தக்குவாவை உடையவர்களாக மாற வேண்டும். அதற்கு நோன்பு ஒரு பயிற்சியாக இருக்கிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அப்ப திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான அடிப்படை தத்துவம் என்ன? இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இந்த முழு வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத். இறைவன் சொல்லுகின்றான், எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கா? யாருக்கும் சந்தேகம் இல்லை. இன்னைக்கோ நாளைக்கோ போய் தான் ஆக வேண்டும். யாருமே மரணத்திலிருந்து தப்ப முடியாது. அப்ப அனைவரும் மரணித்தே தீர்வார்கள். இது ஒரு மிக அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறது. இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஓ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. ஒருவன் மரணித்த பிறகு மறுமை என்று ஒரு நாள் இருக்கிறது. அங்கு இறைவனுக்கு முன்பாக அனைவரும் எழுப்பப்படுவார்கள். முதல் மனிதன் தொட்டு உலக முடிவு நாள் வரைக்கும் வரக்கூடிய மனித சமுதாயத்தின் அனைத்து மக்களும் இறைவன் முன்னால் கூட்டப்படுவார்கள். அந்த நேரத்திலே ஒரு மனிதனுடைய செயல்பாட்டுக்கு ஏற்ப அவனுக்கு கூலி வழங்கப்படும். அப்ப இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்று இறைவன் எவ்வாறு கட்டளையிட்டானோ அதை பின்பற்றி படைத்த ஓர் இறைவனை மட்டுமே வணங்கி வாழக்கூடிய மக்கள் இறைவனுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்களாக அவர்களுக்கு பரிசாக சொர்க்கம் கொடுக்கப்படும். இறைவனை மறுத்து நிராகரித்து அவனுக்கு இணை வைத்து இறைவனை மீறி பொருட்படுத்தாமல் யாராவது வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நரகம் என்று சொல்லக்கூடிய தண்டனைக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் மாறுவார்கள். இதை திருக்குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னா. இந்த மறுமை நாளிலே அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படும். இதிலே யார் நரகம் என்று சொல்லக்கூடிய அந்த வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நிரந்தர மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நுழைவி நுழைவிக்கப்படுகிறாரோ, சொர்க்கத்துக்கு நுழைவிக்கப்படுகிறாரோ, இவர்தான் வெற்றியாளர். அப்ப இந்த உலக வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். அந்த படைத்த இறைவன், நம்மை படைத்த இறைவன் யார் என்று நாம் உணர வேண்டும். நம்மை படைத்த நமது இறைவனை நாம் வணங்கி வழிபட்டு அவனது கட்டளைகளுக்கு ஏற்ப வாழ வேண்டும். அவனை புறந்தள்ளிவிட்டு வேறு யாருக்காவது வணக்கத்தை செலுத்துவதோ அல்லது பொருட்படுத்தாமல் வாழ்வதோ என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே வாழ்ந்தால் மறுமையிலே வெற்றி அடைய முடியாது. இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் மறுமையிலே சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் வாழ்க்கையின் நோக்கம் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அப்ப இப்ப என்ன பிரச்சனை? இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். இந்த உலக வாழ்க்கை மனிதனை மயக்கக்கூடிய அற்பம் இன்மை என்று இன்பமே என்று வேறில்லை.
இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், இதுதான் வெற்றி. ஆனா நமக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை நம்மளை தொடர்ந்து மயக்கிக்கிட்டே இருக்குது. இப்ப நீங்க பாருங்க, இந்த சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் பல பேர் சவுதி அரேபியாவுக்கு வரும்பொழுது வந்து கொஞ்ச நாள் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், ஊர்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைச்சு வந்திருப்பாங்க. கரெக்ட் தானே? ஆனா அப்படி வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்து வருஷம் ஆனாலும் ஊருக்கு போயிருக்க மாட்டாரு. நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் போகல, போற ஐடியா இருந்த மாதிரி இன்னும் போற ஐடியா இல்லை. இந்த அங்கே பல பேர் இருக்கிறாங்க, அது மாதிரி வருவோம். அதுக்கப்புறம் இருபது வருஷம் ஆனாலும் ஊருக்கு போக மாட்டான். கேட்டா என்ன சொல்லுவான்? நல்லா வீடு கீடுலாம் செட் பண்ணி பக்காவா ரெடி ஆனவொடனே ஊருக்கு போயிடலாம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, பக்காவான வீடை ஊர்ல எதுக்கு கட்டுறீங்க நீங்க? தம்பி சொல்லுங்க, எதுக்கு கட்டுறீங்க? நம்ம பிறகு போய் ஜாலியா இருக்கிறது, கரெக்ட் தானே? இப்படியா வீடு கட்டியாச்சு, எல்லாம் ஜாலியா இருக்கிறதுக்கு எல்லாம் கட்டி முடிச்ச பிறகு இங்க இருந்து கிளம்பி அவருக்கு ஊருக்கு போகும்போது வயசு ஒரு அறுபத்தஞ்சு, கரெக்ட் தானே? எனக்கு வேலை செய்ய முடியலன்னு துரத்தி விட்டு தான் போறோம் ஊருக்கு. பிரச்சனை என்னன்னு சொன்னா அறுபத்தி வயசுல போய் என்னத்தை அனுபவிக்க போறீங்க? அங்க ஒன்னும் அனுபவிக்க முடியாது. ஆனா இப்போ என்ன செய்யறா? வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய இந்த யங் இந்த வயசுல அனுபவிக்காம வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத வயசான காலத்தில் அனுபவிப்பதற்காக நம்ம பொருளை சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம போய் ஊர்ல அறுபத்தஞ்சு வயசுல போன பிறகு விளங்குவோம், ஆஹா தப்பு பண்ணிட்டோம், நம்ம தேவையில்லாம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு உட்காந்துருப்போம் வீட்டுக்கு வெளியில. அங்கேருந்து பக்கத்து தெருவுல ஒரு தம்பி, ஒரு பையன் வருவான், தாத்தா நான் சவுதிக்கு போக போறேன், சூப்பராக ஜாப் கிடைச்சிருக்கேன்னு. அப்போ உனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவோம் நம்ம அவனுக்கு? தம்பி போவாத, இப்படி போய் தான் நான் ஏமாந்துட்டேன். அப்போ அவன் அட்வைஸ் அந்த தம்பி கேட்பான்னு நினைக்கிறீங்க? கேட்க மாட்டான். அவன் போய் என்ன சொல்லுவான்? தாத்தா பொறாமையில பேசுறாரு, நான் போய் பெரிய ஆளா வரேன்னு வருவான். திரும்ப அவனும் தாத்தாவாகி இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுவான். இதுதான் வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கும். இப்ப என்ன புரியுதுன்னு சொன்னா வாழ்க்கை நம்மளை மயக்கிக்கிட்டே இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். இப்ப இத்திரை இறைவன் என்ன சொல்றான்? இந்த உலக வாழ்க்கை உன்னை மயக்கக்கூடிய அற்ப இன்பம், ஆகவே தொடர்ந்து அந்த மயக்கத்துல இருக்காத. அப்ப மயக்கத்திலிருந்து தெளிவடைகிறதுக்கு இப்ப திடீர்னு மயக்கத்திலிருந்து என்ன செய்வான்? தண்ணியை மூஞ்சில அடிச்சு விட்டு அப்படி ஃப்ரெஷ் ஆகும்ல. அப்படி அப்பப்ப வருஷத்துக்கு ஒருக்க தண்ணி அடிச்சு நம்மளை ஃப்ரெஷ் பண்றதுக்கு தான் அந்த ரமதான். ஏ நில்லுப்பா, இப்படியே ஓடாத, வெயிட் பண்ணு, இறைவன் இருக்கிறா, நோன்பு இருக்குது, நோன்பை பொடி, இறை நெருக்கத்தை நீ அடைய வேண்டும், இதன் மூலமா தான் வெற்றி, இப்படியே இந்த வாழ்க்கை நோக்கி ஓடாத என்று ஒரு பயிற்சி கொடுக்கக்கூடிய பாசறையாகத்தான் இந்த நோன்பு இருக்கிறது. ஆகவே திருக்குர்ஆன் சொல்லுகிறது, மறுமையில வெற்றி என்பது இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதன் மூலமாக சொர்க்கத்தை அடைவதுதான் என்ற விஷயத்தை இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இறைவனை நெருங்குவது எப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸி. எந்த அளவுக்கு இறைவன் நெருக்கமாக இருக்கிறான் என்று சொன்னால், இந்த திருக்குரானிலே நோன்பு சம்பந்தப்பட்ட வசனத்துக்கு நடுவிலே ஒரு ஆழமான கருத்தை இறைவன் பதிவு செய்கிறான். இறைவன் சொல்லி காட்டுகின்றான், வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். என்னுடைய அடியான் யாராவது ஒருவன் வந்து என்னை பற்றி கேட்டால், இறைவன் யார், இறைவனை எப்படி அணுகிறதுன்னு கேட்டா, அப்ப இறைவனை அணுக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, சிம்பிளா இறைவனை அணுகலாம். இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நீங்க அனைவற்றையும் நீங்க சொல்லுங்க நபியே. நபி இந்த இடத்துல இறைவன் டைரக்டா சொல்றான். இறைவன் சொல்லுகின்றான், உங்கள் இறைவன் உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார்.
யாரா இருந்தாலும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு நெருக்கம் என்று சொன்னால், உஜீப தாவத்த தாய் இதா தான், நீங்கள் அந்த இறைவனை பிரார்த்தித்து அழைத்து எனக்கு நேர்வழி வேண்டும், எனக்கு வெற்றி வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தித்து அழைத்தால் உங்கள் பிரார்த்தனையை கேட்டு உடனடியாக பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆகவே இறைவனை ஏற்று அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்து அவனை நம்பக்கூடிய மக்களாக நீங்கள் மாறினால் நீங்கள் நேர்வழியை பெறலாம் என்று இறைவன் இந்த இடத்திலே வழிகாட்டுவதை பார்க்கிறோம். ஆக அடிப்படையிலே சுருக்கமாக சொல்ல போனால் இந்த ரமலான் மாதம் என்பது ஒரு ஆன்மீக விழிப்புணர்ச்சி, ஒரு ஆன்மீக புத்துணர்ச்சி, ஒரு ஆன்மீக எழுச்சியை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதே போல ஒரு மனிதன் தனி மனித ஒழுக்க விழுமியங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அதனால தான் நோன்பு என்பது சாப்பிடாம பருகாம உறவு கொள்ளாம இருப்பது மட்டும் இல்லை, பண்பட வேண்டும், கோபத்தை கட்டுப்படுத்தணும், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதே போல உறவுகளை வலுப்படுத்த வேண்டும், இறைவனுக்கும் தனக்கும் மத்தியில் உள்ள உறவை வலுப்படுத்த வேண்டும், அவனுடைய பண்பு வெளிப்பட வேண்டும், நல்ல ஒழுக்கத்துக்குரியவனாக ஆக வேண்டும். இப்படி பல பரிணாமங்களை உள்ளடக்கியது தான் நோன்பு. இதையெல்லாம் இது இதில் எல்லாம் தேர்ச்சி பெற்றால்தான் நோன்பு அவனுக்கு முழுமையான பலனை கொடுத்தது என்பதை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஒரு சுய பரிசோதனை, நம்ம போற ரூட்டு கரெக்ட் தானா, நம்ம ஒழுங்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா, நம்ம உலக மயக்கத்திலே போயிட்டு இருக்கிறோமா இல்லையா என்பதையெல்லாம் யோசித்து பார்ப்பதற்கு ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கிறது. அதே போல மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இதனாலதான் இந்த மாதத்துல முஸ்லிம்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக பொருள் உதவி செய்வதை பார்க்கிறீர்கள் இந்த ரமதான் மாதத்துல. அதே போல எல்லா சமுதாய மக்கள் மத்தியிலும் மனிதர்களுக்கு மத்தியில நல்ல உறவை பெறக்கூடிய மாதம். ஆகவே தான் இப்படிப்பட்ட அமர்வுல மற்ற சகோதரர்களையும் அழைச்சிருக்கிறோம். எதுக்குன்னு சொன்னா ஒரு பரஸ்பரம் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்வது, அதே போல இங்க எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படைகளை தெளிவுபடுத்துவது, இதன் மூலம் நமக்கு மத்தியில் நல்ல உறவு ஏற்பட வேண்டும் என்ற சமூக நல்லிணக்கம் பேணக்கூடிய அருமையான மாதமாக இருக்கிறது. இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு வேண்டுகோளை மட்டும் இந்த மற்ற சகோதரர்களுக்கு நான் வைக்க ஆசைப்படுறேன். ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் யாரெல்லாம் ட்ரை பண்ணலையோ நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் நோன்பு பிடிச்சு பாருங்க. இப்ப நோன்பு பிடிச்சா எப்படி இருக்குது, எல்லாரும் நோன்பு பிடிக்கிறாங்க, பல சகோதரர்கள் உங்களோட சேர்ந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நோன்பு பிடிக்கிறது எப்படி இருக்குது, அதனுடைய ஃபீலிங் எப்படி இருக்குது, பண்ண முடியுதா இல்லையா, இது ஒரு முயற்சி. இன்னொன்று, இந்த ரமதான் மாதம் திருக்குரானுடைய மாதம். அப்ப இந்த திருக்குரான் ஒரு ஸ்பெஷலான வேதம் என்று சொல்கிறார்கள், அதனால ரமதானுக்கு சிறப்பு, அதனால ரமதான் நோன்பு பிடி என்றெல்லாம் சொல்கிறார்கள். இப்படி இந்த திருக்குரான் என்னதான் இருக்குது, இந்த திருக்குரானுடைய மாதமாகிய ரமதான் மாதத்துல சரி நானும் ஒரு ரவுண்டு படிச்சு பார்க்கிறேன் என்ன இருக்குது அப்படின்னு படிச்சு பாருங்க. அப்ப ஒரு நோன்பு பிடிச்சு பாருங்க, திருக்குரானை படிச்சு பாருங்க என்ற இரண்டு வேண்டுகோளை இந்த இடத்துல வைக்க ஆசைப்படுகின்றேன். திருக்குரானை படிக்க ஆசைப்படக்கூடிய யாராவது இருந்தால் உங்களை அழைத்து வந்த அந்த உங்களுடைய சகோதரர்கள்ட்ட நீங்க உங்க விருப்பத்தை தெரிவித்தால் உங்களுக்கு திருக்குரான் தமிழ் மொழியில கிடைப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய நமது அமைப்பு, நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ளவங்க அவங்க ஏற்பாடு செய்வாங்க. இந்த அருமையான காலத்துல நீங்க நோன்பு பிடிச்சு பாருங்க, திருக்குரானை படிச்சு பாருங்க. இறைவன் அனைவருக்கும் நேரான பாதையை காட்டுவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்று கூறிய அளவோடு இந்த நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வருகிறேன். ரமதான் மாதம் ஆன்மீகத்திற்கான மறுமலர்ச்சியாக இருக்கிறது. இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தந்த பயிற்சி. ஆகவே இதற்காக நாம் முழுமையாக செய்ய வேண்டும் முயற்சி. இறை நாட்டத்தால் நாம் பெற வேண்டும் தேர்ச்சி என்று கூறியவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.